இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் 22 வாசிக்கும் போதே இந்த சங்கீதம் நமக்கு தெரியும். முழுமையாக இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நடந்த எல்லா காரியங்களும் இந்த சங்கீதத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் இதுக்கு நம்ம ஒரு தலைப்பு, வேதனையான சூழ்நிலையில் கடவுளிடம் உரையாடுவது எப்படி? ஒரு பயங்கரமான துன்பமான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில ஆண்டவரோடு உறவை இன்னுமாக நெருக்கிக் கொள்வது எப்படி அப்படின்னு இந்த சங்கீதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய ஆசிரியர் தாவீது ராஜா. இந்த சங்கீத வகை ஒரு புலம்பல் சங்கீதம். அந்த புலம்பல்லையும் சமூக புலம்பல்னு ஒன்று இருக்குது, தனிப்பட்ட மனித புலம்பல்னு ஒன்று இருக்குது. இந்த சங்கீதம் தனிப்பட்ட மனித புலம்பல். சமூகம்னா ஒரு தேசமே கூடி காரியத்துக்காக புலம்பி ஜெபிக்கிறது ஆண்டவர்கிட்ட. இந்த சங்கீதம் ஒரு தனிப்பட்ட தாவீது ராஜாவுக்கு இருந்த சூழ்நிலை, அவருக்கு இருந்த ஒரு மனவேதனை, பெரிய வேதனை, மிகப்பெரிய வேதனை. அந்த சூழ்நிலையில அவர் புலம்பியது. இன்னைக்கு நம்ம கேட்டோம், மிஷினரி கேட்டோம், கர்த்தார் சிங் அவரை பத்தி கேட்டோம். அவருக்கு நடந்த கொடுமைகளை மாதிரி பல கொடுமைகள், மிகப்பெரிய கொடுமை அவருக்கு நடந்தது. அந்த மாட்டு தோலை பச்சையா உடம்புல கட்டி விடுறதுங்கிறது மிகப்பெரிய வேதனை. அது காய காய இறுகி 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 நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிறது அப்படிதான். இப்படி இந்த காலங்கள்லயே இப்படி நடந்துச்சுனாக்கா அந்த காலங்களில் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு இது இருந்து, அப்படி ஒரு சூழ்நிலை தாவீது ராஜாவுக்கு உருவானதா நினைச்சு அவரு, அதாவது மனிதர்களால் கைவிடப்பட்ட நேரத்துல ஆண்டவர் அவரை விட்டு பிரிகிற ஒரு சூழ்நிலை அப்படின்னு அவர் நினைச்சு கஷ்டப்பட்டு நிறைய உருவகங்களை இங்க வச்சு அவர் எழுதியிருக்கிறார். இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலை, என்னை உருவ குத்துனாங்க, என் எலும்பெல்லாம் உடைச்சாங்க, என்னுடைய ஆடைகள் எல்லாம் பிரிச்சு போட்டாங்க, அவமானப்படுத்தினாங்க, என்னை கேலி பண்ணாங்க, நீ ஒரு ராஜாவா இருந்தா உன்னை காப்பாத்திக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி என்னை பயங்கரமா கேலி பண்ணாங்க, ஆண்டவர் என்னை இந்த சூழ்நிலையில கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் எழுதிட்டு, சங்கீதம் எழுதிட்டு 21வது வசனத்துக்கு அப்புறம் அப்படியே திரும்பிடும். ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார், அதனால உலகத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் அவர் ஒருத்தர் தான் ராஜா, அவர் ஒருத்தரே மீட்பார், அதனால அவரையே துதியுங்கள் அப்படின்னு சொல்லி பின்னாடி அந்த சங்கீதத்திலே அவர் எழுதுறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த சங்கீதத்துக்கு ஒரு ராகம் மேலே போட்டிருக்குது, அகிலேத் ஷாகார் அப்படின்னு ஒரு எபிரேய வார்த்தை இது. ஏ அகிலேத் ஆ ஷாகார் அப்படின்னு சொல்லி அது சொல்லுவாங்க. அப்படின்னாக்க ஒரு பெண்மானின் கதறல், அதிகாலை நேரத்தில் ஒரு பெண் மான் அதனுடைய அழுகையின் சத்தம் அப்படின்னு சொல்லி இந்த ராகத்துக்கு பேரு. நம்ம கர்நாடக சங்கீதத்தில் பார்க்குறோம் இல்லையா, அழுகையோடு பாடுற ராகம் முகாரி ராகம்னு பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ராகம், ஒரு அழுகையின் சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒப்பாரி வகையை சேர்ந்த ஒரு சங்கீதம் இது. சிறப்பு என்ன அப்படின்னா, மேசியாவை பற்றிய சங்கீதம் அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்றாங்க. இப்போ இது நடந்தது வந்து இயேசு பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயம், எழுதப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, இயேசுவின் வாழ்வில் இவரை பற்றி பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம்லாம் நிறைவேறிய இடம் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க யூதர்கள் எல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களா? யூத மதம் இன்னும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதா? இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த யூத மார்க்கமும் சொல்லுது, இது வந்து தாவீது ராஜாவோட புலம்பல், அவருக்கு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில எழுதின ஒரு சங்கீதம் சொல்லி அவங்க சில விளக்கங்களும் கொடுக்குறாங்க. யூத பண்டிதர்கள், வேத குருமார்கள் கொடுக்குறாங்க, கிறிஸ்தவ பண்டிதர்களும் கொடுக்குறாங்க. இந்த சங்கீதத்தை நம்ம வசன பிரிவுகளாக படித்தாக்க 1 to 21 வரைக்கும் ஒரே புலம்பலாக இருக்கும். 21 to 28 வரைக்கும் விடுதலை. அந்த கர்த்தர் வந்து கர்த்தர்கிட்ட புலம்புறாரு, அதுக்கு கர்த்தர் வந்து விடுதலை கொடுக்குறாரு. 29லேருந்து 31 வரைக்கும் ஒரே துதி. அவர் மட்டும் துதிக்காம அவர் விடுதலை கொடுத்ததுனால நாடே துதியுங்கள், கர்த்தரை வந்து எல்லாருமா தேசத்தார் எல்லாரும் துதியுங்கள், அவர் ஒருத்தர் தான் கர்த்தர் அப்படின்னு சொல்லி அவர் துதிக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சங்கீதம் எப்படி இருக்கு அப்படின்னாக்க, ஒரு நைட்டெல்லாம் ஒரே கஷ்டகாலம், காலையில விடிஞ்ச உடனே மிகப்பெரிய கிருபை. நீங்க புலம்பல்ல 3வது அதிகாரம் 22, 23 நம்ம அடிக்கடி வாசிக்கிற ஒரு வசனம் தான். அந்த வசனத்தை வாசிங்களேன். 3வது அதிகாரம் புலம்பல்ல 3வது அதிகாரம். அதிகமாக புலம்பல் பகுதியை நம்ம வந்து தியானிக்க மாட்டோம். புலம்பல் பகுதியில் பெரும்பாலும் பாஸ்டருங்க வந்து செய்தி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் புலம்பல்ல இருக்க விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகம். இந்த புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22, 23வது வசனம்.
நாம் நிர்மூலமாகாமல் இருப்பதே கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய காலைதோறும் புதியவைகள். உமது அன்பு பெரிதாக இருக்கிறது, உமது உண்மை பெரிதாக இருக்கிறது.
இந்த சங்கீதத்தோட ஒரு உண்மையான ஒரு தாக்கமே இதுதான். அவர்களுடைய சுத்த கிருபையினால நம்ம நிர்மூலமாகாமல் இருக்கணும். இந்த வசனத்தை அடிக்கடி சொல்வோம். ஆனா இந்த வசனத்தோட இது என்னன்னா, ஒரு நேரம் இருக்கிறது தான் துன்பம், ஒரு நேரம் இருக்கிறது தான், நைட்ல இருக்கிறது தான். காலையில் அவருடைய கிருபை நம்மளை மாத்திருது இல்லையா? இன்னைக்கு நடந்த சாட்சி, பிரதர் சொன்ன, ஜோசப் பிரதர் சொன்ன சாட்சி, சனிக்கிழமை போயிட்டேன், நான் வேலைக்கு போயிட்டேன்.
வந்துட்டேன், பேசிட்டேன், கிருபை கிடைச்சது, நாங்கள் ஆண்டவரோட சந்நிதிக்கு போயிட்டோம். போய் நாங்கள் ஜெபிச்சோம், 9 மணி வரைக்கும் ஜெபிச்சோம், வந்துட்டோம். இது நிலைக்கணும், இந்த சாட்சிகள் வந்து நிலைக்கணும். இதுதான் இந்த சங்கீதத்தோட புலம்பல் 3ஓட 22, 23. அதுதான் இருக்கிறது தான் கஷ்டம், இருக்கிறது தான். யாருக்கு கஷ்டம் இல்லை, துன்பம் யாருக்கு இல்லை. இதுதான் தாவீது ராஜா இதில் எழுதியிருக்காரு. 21 வசனம் வரைக்கும் ஒரே புலம்பல் தான். ஆண்டவரே என்னை கைவிட்டுட்டீரே, என்னை கைவிட்டுட்டீரே, என் எலும்பை உடைக்கிறானுங்களே, என்னை கேலி பண்றானுங்களே, கிண்டல் பண்றானுங்களே, உண்மை நம்புறேன்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்றானுங்களே, என்னடா இவன் ராஜாவா இருந்துட்டு ஆண்டவர் ஆண்டவர்னு புலம்பிட்டு தெரியறான், இவனையே காப்பாத்திக்க முடியலன்னு என்னை கிண்டல் பண்றானுங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ரொம்ப மனவேதனை. அதையும் ஆண்டவர்கிட்டயே தான் புலம்புறார். ஆனா ஒரு விடுதலையை கொடுக்குறார். கஷ்டன்றது இருக்கிறது தான். அடுத்தது ஒரு விடுதலையும் ஆண்டவர் தான் தருவார். அது அபரிவிதமா இருக்கும், அவருடைய பெரிய கிருபையா இருக்கும் அப்படிங்கிறத தாவீது ராஜா இங்க சொல்றார். காலையில அவருடைய புதிய கிருபை நம்மளை ஆட்கொள்ளும் அப்படிங்கிறத அந்த சங்கீதம். நம்ம இதை இந்த வசனங்களா நம்ம பார்க்காம ரொம்ப நீண்ட பிரசங்கமா போயிட்டே இருக்கும். அது நம்ம அப்படி பார்க்காம ஒரு வேத பாடமா, வேத பாடத்துல 4-5 கண்ணோட்டத்துல இந்த சங்கீதத்தை பார்ப்பாங்க. ஒரு தீர்க்க தரிசன சங்கீதமாகவும் பார்ப்பாங்க. நம்ம யூத மற்றும் கிறிஸ்தவர்களுடைய பார்வை எப்படி இருக்குது, யூத மதத்தோட பார்வையும் கிறிஸ்தவ மார்க்கத்தோட பார்வையும் இந்த சங்கீதத்தின் மேல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இதுல இருக்கிற ஒரு 5 வசனத்தை மட்டும் பார்த்து நம்ம வந்து இதை முடிச்சிடலாம். வசனம் 1வது வசனம், யூதர்கள் எப்படி பார்க்குறாங்க, கிறிஸ்தவர்கள் எப்படி பார்க்குறாங்க. நம்ம கிறிஸ்தவர்கள் எப்படி பார்ப்போம் இந்த 1வது வசனத்தை? ஈஸ்டருக்கு முன்னாடி நம்ம வந்து புனித வெள்ளியில இந்த வசனத்தை நம்ம வந்து இயேசு சிலுவையில் சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி தியானிப்போம். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை நம்ம தியானிப்போம். இதே வசனம் தானே சங்கீதம் 22ல 1வது வசனமா இருக்குது. இதை யூதர்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, தாவீது ராஜா கடுமையான வேதனையில் உள்ளார், கடவுள் மேல் உள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடு, உலகம் என்னை கைவிட்டு விட்டது, அதனால கடவுளே என்னை கைவிட்டு விட்டார் அப்படிங்கிறது தாவீது ராஜா சொல்லலை. உலகத்துல இருக்கிறவன் எல்லாம் கைவிடத்தான் செய்வான், அவன் கைவிட்டான், ஆனா கடவுள் வந்து என்னை வந்து கைப்பிடிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடாக அந்த ஒரு வசனம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உலகம் கைவிட்டாலும் நீங்க வந்து பயப்படாதீங்க, கடவுள் கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற வசனம். கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு சிலுவையில் கூறிய வார்த்தை, மத்தேயு 27:46 இயேசு சிலுவையில் கூறிய வார்த்தை, பாவத்தால் ஏற்பட்ட பிரிவு, கடவுளுக்கும் மனிதனாய் வந்த இயேசுவுக்கும் பாவத்தின் சுமையால், மனிதர்களுடைய பாவத்தை அவர் சுமந்த ஒரு ஆட்டுக்குட்டியா இருப்பதனால, அந்த பாவத்தின் சுமையினால கடவுள் அந்த ஒரு செகண்டு அவரை பிரிந்தார். அந்த பிரிவின் நேரம் மிக மிக வேதனையான நேரம் அப்படிங்கிறத நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்பட்ட வேதனைகளிலேயே மிகப்பெரிய வேதனை கடவுள் அவரை அந்த கன நேரம் பிரிந்தார் அப்படிங்கிறது, அந்த பாவ சுமையினால் பிரிக்கப்பட்ட நேரத்தை சுட்டி காட்டுகிறது அப்படிங்கிறத கிறிஸ்தவ பண்டிதர்கள் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது 7, 8வது வசனங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, பகைவர்கள் தாவீதின் நம்பிக்கையை கேலி செய்கின்றனர் அப்படின்னு சொல்லி யூத பண்டிதர்கள் சொல்றாங்க. தாவீதுக்கு கடவுள் மீது நம்பிக்கை, அவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அபிஷேகம் பண்ணது கடவுளால் செய்யப்பட்டதுன்றதை தாவீது நம்புறார். மனிதர்கள் சும்மா கிரீடத்தை வச்சு நீ வந்து இஸ்ரவேலுக்கு ராஜா அப்படின்னு சொன்னதை அவர் வந்து பெருசா நம்பல. 7 வருஷம் அவர் வந்து பயங்கர கஷ்டம், ராஜாவா அபிஷேகம் பண்ணி 7 வருஷம் அவரால் அரியணையில் உட்கார முடியல, பல பிரச்சனைகள், அவரால் இருக்க முடியல. இருந்தாலும் அதையெல்லாம் தாங்கி கடவுள் தான் அப்படின்னு கடவுள் தான் அப்படின்னு கடவுளையே பின்னாடியே ஓடுறதுனால சுத்தி இருக்கிறவன்லாம் கேலி பண்றான். என்னடா இருந்தாலும் ராஜாவா நம்ம இது பண்ணாக்கா போய் இப்போ இது ஆட்சி செய்யாம இந்த மாதிரி கடவுள் கடவுள் கடவுள்னு சுத்திட்டு கிடக்குறானே, இவனை எப்படி இவனை பாதுகாத்துக்குவான்? சும்மா கடவுள் கடவுள்னு சுத்திட்டு இருந்தா எப்படி பாதுகாத்துக்குவான்? இவன் பார்த்தானா கடவுளை, அவர் மீட்டுக் கொள்வாரா இவனை, என்ன எப்படின்னு சொல்லி பயங்கர கிண்டல். இப்படி யூத பண்டிதர்கள் சொல்றாங்க. இப்படி கேலி பண்ணப்பட்டவர் தான் தாவீது ராஜா அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்தவ பண்டிதர்கள் என்ன சொல்றாங்க? இயேசுவை சிலுவையில் பார்த்தவர்கள் இவ்வாறு கிண்டல் செய்தனர். நமக்கு சுவிசேஷத்துல இருக்கு, சிலுவையில இருக்கும் போது அவரை பார்த்து நீ கடவுளின் குமாரனானால் உன்னை நீ மீட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி அவரை கேலி பண்றாங்க, கிண்டல் செய்ததை பார்க்கிறோம். கிறிஸ்தவ வேத பண்டிதர்கள் இந்த வசனத்தை இப்படி ஏற்கனவே தாவீதின் வாயில போடப்பட்ட தீர்க்க தரிசனம் இயேசுவின் மூலமா இயேசு வந்து அதை வந்து நிறைவேற்றினார், தீர்க்க தரிசனம் நிறைவேறிய தீர்க்க தரிசனம் அப்படிங்கிற வகையில் அவங்க வந்து இதை வந்து இன்டர்பிரேட் பண்றதை பார்க்கிறோம். 16வது வசனம், சிங்கம் என் கை கால் அருகில் இருக்கிறது அப்படின்னு எபிரேய பைபிள்ல இருக்கும். இங்கே ஒரு வலிமையான தாக்குதல், கை கால்கள் குத்தப்பட்ட நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றார். என்ன அப்படின்னாக்கா, தாவீது ராஜா நேரடியாக அவர் கையை காலை கொண்டு போய் ஈட்டியில குத்தலை, அவர் எதுவும் செய்ய முடியாம, இன்னைக்கு சாட்சி பார்த்தோம் இல்லையா, தோல்ல போட்டு சுத்தி கட்டிட்டாங்க. இது மிஷினரி பார்த்தோம் இல்லையா, கட்டிட்டாங்க. அவர் கேட்கிறார், கொஞ்சமாவது இந்த ஒரு கையவாது எடுத்து விடுங்களேன் அப்படின்னு கேட்கிறார். எடுத்து விட்டதான் அவர் என்ன எழுதுறாரு, இயேசு தான் உலகத்தின் ரட்சகர் அப்படின்னு சொல்லி, இயேசு தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு அவர் எழுதுறதை பார்க்குறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீது ராஜா எதுவும் செய்ய முடியாது, கை கால்கள் கட்டப்பட்ட நிலை, அப்படிப்பட்ட ஒரு வலிமையான தாக்குதல் அவர் மேல இருக்கிறத அவர் உணர்ந்து அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க யூதர்கள். கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, சிலுவை பாடுகளுக்கு ஒரு நேரடி தூண்டுதலாக இது வந்து பார்க்கப்படுறதா பார்க்குறாங்க. சிலுவையில வச்சு அவர் கைகளையும் கால்களையும் ஆணியால அடிச்சு அவரை வந்து நிர்மூலமாக்கியதை கிறிஸ்தவ பண்டிதர்கள் இப்படிதான் குத்தப்பட்டார் இயேசு அப்படின்னு சொல்லி நம்ம அதுல பார்க்குறோம். 18வது வசனம், வெட்கப்படுத்தும் ஒரு சித்திரவதை. இதுவுமே யூத பண்டிதர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாவீது ராஜாவுக்கு உடையெல்லாம் கழட்டி விட்டுட்டு ரோட்ல நிற்க வச்சு கல்லில் அடிப்பாங்க. அப்போ யூதர்கள் எதுனா நடந்துச்சு அப்படின்னாக்க எல்லாம் கழட்டிடுவாங்க, சட்டை பேண்டெல்லாம் கழட்டிட்டு நிற்க வச்சு அடிப்பாங்க. யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படிதான் அவங்க பண்ணுவாங்க. இப்படி ஒரு சித்திரவதை, கேலி சித்திரவதை பண்ற ஒரு சூழ்நிலை தாவீது ராஜாவுக்கு ஏற்பட்டதாக அவங்க சொல்றாங்க. நமக்கு இது வந்து ரோம வீரர்கள் இயேசுவின் உடைகளை பகிர்ந்து கொண்டார்கள் அப்படின்னு வசனம் இருக்கு. அப்ப கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவோட உடைகளை ரோம வீரர்கள் வந்து சுண்டாட்டம் போட்டு எடுத்துக்கொண்டார்கள். இதே சுண்டாட்டம் போட்டு தான் தாவீதரோட ராஜாவோட உடைகளை வந்து அவங்க வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, கேலி பண்ணாங்க அவரை ரோட்ல தெருவில் விட்டு அப்படின்றாங்க. இங்கே வந்து ரோம வீரர்கள் இயேசுவின் உடைகளை வந்து பகிர்ந்து கொள்ள சுண்டாட்டம் போட்டார்கள் அப்படிங்கிறத இவங்க வந்து இங்க விளக்கம் சொல்றாங்க. 22வது வசனம், கடவுளால் விடுதலை கிடைத்த பின் அவரை பொது மக்களிடம் புகழ்வது. நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். போன வாரம் ஒரு போருக்கு நம்ம பாஸ்டர் வந்து போறாரு, அப்படி ஒரு கிராமமா இருக்கும்னு நினைக்கல. வள்ளியூர் அதுல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்ல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நினைச்சோம். இப்போ நியர் டு கன்னியாகுமரி போனாங்க, அவ்வளோ தூரம் இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி ஒரு கிராமத்துலேயும் அப்படி ஒரு பெரிய நல்ல சபைக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்க. போன வாரம் நம்ம கேட்டோம், ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம், இந்த சங்கீத வேலையில் ஜெபிச்சோம். நிறைய நீங்கள் வீடுகளில் ஜெபிச்சிருப்பீங்க. அது போக வெள்ளிக்கிழமை உபவாச கூட்டத்தில் இங்கே ஜெபிச்சோம். ஆண்டவர் வந்து நல்ல ஒரு கிரியை செய்திருக்கிறார், நமக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கார், பலனை கொடுத்துருக்கிறார். அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து எங்கே புகழணும்? பொது இடத்துல புகழணும் ஆண்டவரை, சபையில புகழணும் அவரை. சபையில அவர் செய்த கிரியையில வந்து நம்ம புகழணும். இங்கேயும் புகழணும், அங்கேயும் புகழணும். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில சனிக்கிழமை அங்க நடந்ததை அந்த பாஸ்டர் அங்க சொல்லணும், ஆண்டவரை சபையில புகழணும். இந்த காரியத்தை தாவீது ராஜா செஞ்சார், கடவுள் விடுதலை கொடுத்துட்டார் அப்படிங்கிறத ஊரை கூட்டி மக்களை கூட்டி பொதுல என்ன கிண்டல் பண்ணீங்களேடா, கேலி பண்ணீங்களேடா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை புகழ்றார். இங்கே நம்ம 22வது சங்கீதத்துக்கு கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க? இயேசு தமது மக்களுக்கு பிதாவை வெளிப்படுத்துவதை சுட்டி காட்டுகிறது. எபிரேயர் 2:12 நீங்க வாசித்தீங்கன்னாக்க இயேசு கிறிஸ்துவோட அந்த ஸ்டேட்மெண்ட் அங்க வந்து இருக்கும். பிதாவை வந்து வெளிப்படுத்தி, பிதாவுக்கு மிஞ்சினது ஒண்ணும் இல்லை, அவருடைய சித்தப்படி நான் வந்து வந்தேன், அவர் சித்தத்தை செஞ்சேன், நான் போறேன். அவரை எந்த இடத்துலயும் அவர் மேன்மைப்படுத்திக்கல. பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிதாவை தான் மகிமைப்படுத்தினார். அதனால நாமும் பிதாவை மகிமைப்படுத்துபவர்களாக, அவரை புகழ்பவர்களாக, விடுதலை கிடைத்த பின்னும் நினைப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும்ன்றது சங்கீதம் சொல்றது. 27வது வசனம், உலகம் பொதுவான கடவுளை ஏற்க வேண்டும் என்று ஒரு தரிசன வசனம், ஒரு தரிசனமான வசனம் யூதர்களுக்காகவும் இருக்கிறது. கடவுள் யெகோவா தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிறது இன்னமும் அவங்கள்ட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை. யெகோவாவை பற்றி எவனா தப்பா பேசினா அவன் முடிஞ்சான். இஸ்ரவேலை ஏற்றி எவனா கை வைக்க முடியுதா? அந்த மதத்தை பற்றியோ யெகோவாவை பற்றியோ எவனாவது பேச முடியுதா? பேசினா முடிஞ்சான், தீந்தான். அந்த அளவுக்கு வைராக்கியம். ஒரு நாளைக்கு சுவிசேஷத்துக்கு வைராக்கியமாக எழுந்து நிற்பாங்க. ஜெபிப்போம், அவங்களுக்காக நாம ஜெபிக்கலாம். கடவுள் அவங்களை கைவிட மாட்டார். அவர் கைப்பிடிச்ச மக்கள். அதனால நம்ம ஜெபிக்கலாம், அவங்களுக்காக ஜெபிக்கலாம். இயேசு கிறிஸ்து அவங்க ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜெபிக்கலாம். ஆனால் யெகோவாவுக்கு அவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் சாட்சிகளாக நிற்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுவிசேஷம் உலகமெங்கும் பரவ எதிர்கால ஒரு தரிசனமான ஒரு கட்டளையான வார்த்தையை இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். மத்தேயு 28:19 அதுதான் நம்ம பைபிள் காலேஜோட ஒரு மிஷனாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் உலகமெங்கும் சென்று சுவிசேஷத்தை அறிவித்து எல்லாத்தையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களை ஞான ஸ்நானம் கொடுத்து நான் சொல்கிற கட்டளைகள் அவர்கள் கை கொள்ளும்படி நீங்கள் செய்யுங்கள் அப்படிங்கிறதா அந்த வசனம் இயேசு நமக்கு கொடுத்துட்டு போன கட்டளையாக இருந்தால் நம்ம பைபிள் காலேஜோட மிஷனாகவும் இருக்குது. அந்த வேலைக்கு தான் நம்ம இறங்கியிருக்கோம். இந்த சங்கீதமும் அதுதான் சொல்லுது. யூதர்கள் என்ன சொல்றாங்க? யெகோவாவை நாங்கள் வெளிப்படுத்துவோம், அவர் தான் ஒரே கடவுள் உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க நம்ம என்ன சொல்றோம்? சுவிசேஷம் உலகமெங்கும் பரவ நாங்கள் தான் காரியமா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பார்க்குறோம். எப்படி யூதர்கள் சொன்னாலும் சரி, கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த தீர்க்க தரிசனமாக இருக்கட்டும், ஒரு இறையியல் கோட்பாடாக இந்த சங்கீதத்தை எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த சங்கீதம் கொடுக்கிற படிப்பினை ஒரு 3 படிப்பினை நமக்கு கொடுக்குது. அதுல நம்ம வளரணும். ஒன்று, துயரமான நேரத்தில் கடவுளை அணுகுவது எப்படி? எப்பேற்பட்ட கஷ்டம் வேணாலும் வரலாம். உலக மாயைகளுக்குள்ளார நம்ம சிக்கிறதுனால தான் கஷ்டமே வருது. உலகத்துல இருக்கிற எதையும் நீங்க விரும்பாம இருங்க. உலகம் கொடுக்கறது எல்லாம் உங்களுக்கு திகட்டி போகும். ஆனா அந்த ஆத்ம பசி மட்டும் திகட்டாது என்னைக்குமே. அதை எடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு திகட்டவே திகட்டாது. உலகத்துல நீங்க எதை எடுத்தாலும், எது உங்களுக்கு நிறைஞ்சிட்டாலும் திகட்டும். உலக ஆசைகளுக்குள்ளார போனீங்கன்னா கடவுளை அணுகுவது கஷ்டம். ரெண்டாவது, கடவுள் கொடுக்கும் விடுதலையை எப்படி உணர்ந்து கொள்வது?
அவருக்கு விடுதலை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அவர் கொடுத்த விடுதலைக்காக சில நேரத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு நன்றி சொல்லவே மாட்டோம். அதுக்காக ஜெபம், அந்த உணராத இருக்கிற ஆண்டவரே உங்களோட வழிகளை எனக்கு காமிச்சிங்க, இந்த வழியில தான் நான் நடக்கிறேன்றதை எனக்கு உணர்த்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கணும், ஜெபிக்கணும், அதை உணர்ந்து கொள்ளணும். கடவுளை உலகிற்கு எப்படி வெளிப்படுத்துவது சங்கீதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உயிர்த்த ஒரே ஒரு மனிதன் உலகத்துல இயேசு கிறிஸ்து தான். சாட்சிகளோட சாட்சி இருக்குது, அதுக்கு சாட்சியா நம்ம நிக்கணும். வேற எல்லாரும் சொல்றதும் பொய், எதற்குமே ஆதாரம் அல்ல, சாட்சிகள் அல்ல அப்படிங்கிறது இந்த 22வது சங்கீதத்துல நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. ஏற்கனவே 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட சங்கீதத்தோட நிறைவுகளை இங்க இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இந்த சிலுவையில பார்க்கிறோம், அவர் உயிர்த்ததை பார்க்கிறோம். ஒரு இருண்ட அந்தகாரத்துக்கு பின்னாடி ஒரு மகா பெரிய ஒரு அதிர்ஷ்டம், மகா பெரிய ஆரோக்கியம், மகா பெரிய கிருபை உண்டானதை நம்ம பார்க்கிறோம். மரித்தார், உயிர்த்தார் அப்படிங்க. அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில ஒரு இருளான சூழ்நிலை வரும், ஒரு வெளிச்சமான சூழ்நிலையும் கண்டிப்பா இருள்னு வந்தா ஒரு வெளிச்சம்னு ஒன்று வரதாங்க செய்யும். அதை உணர்ந்து கொள்றதுக்கு நம்ம பழகிக்கணும். இது வந்து நம்மளா உணர முடியாது. பைபிளை படிக்கணும், சர்ச்சில் பேசுகிற வசனங்களை, சர்ச்சில் பேசுகிற சங்கீதமாக இருக்கட்டும், சர்ச்சில் பேசுகிற இது இதாக இருக்கட்டும், இது மிஷினரியாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், இந்த வாரம் என்கிட்ட என்ன பேசிச்சு, பாடணுமே இந்த பாட்டு, அருமையான ஒரு பாட்டு பாடணும், இந்த பாட்டு எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். அப்படி தான் வழி நடத்தும். இதை நினைக்காதவர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னா, இதை நினைக்காதவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் நடத்துகிற வழிகளை நம்ம பார்க்கவும் முடியாது, தெரிஞ்சுக்கவும் முடியாது. எல்லாரையும் போலேயும் நம்மளும் வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். உலகத்தில் ஐயோ எனக்கு வந்து பெரிய இடம் கொடுத்துட்டா, பெரிய பிஸ்னஸ் கொடுத்துட்டாரு, எல்லாம் மாயை, எல்லாம் வேஸ்ட்டுங்க, எல்லாமே வேஸ்ட்டு. இந்த சங்கீதம் அவ்வளோ உணர்த்துது. இதுக்கு மேலே பாடு ஒரு மனுஷன் அனுபவிக்க முடியாது. அப்படி ஒரு பாடுகள் இன்னைக்கு குறித்த மிஷினரி உங்கள்கிட்ட பேசணும். மிஷினரி குறித்த அவர் பட்ட பாடு உங்கள்கிட்ட பேசணும். தாவீது ராஜா பட்ட பாடு உங்கள்கிட்ட பேசணும். இனி வரப்போற செய்தி நமக்கு எப்படி ஒரு எச்சரிக்கையான செய்தியா இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. அந்த செய்தி உங்கள்கிட்ட பேசணும். இன்னைக்கு பாடின பாடல்கள் பேசணும். நம்ம இன்னுமா வளரணும். பணமோ இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை அதை பற்றி வரும், வரும்போது நமக்கு எல்லாம் நடக்கும். ஆனால் நம்ம எப்படி இதில் நம்ம ஓங்கி வளர போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து கூர்ந்து கவனிப்போம். நமக்கு எல்லா விஷயங்களும், ஒரு விஷயம் மட்டுமல்ல, சபையில் நடக்கிற எல்லா விஷயங்களோடும் நம்ம வந்து பேசி பழகுவோம், அணுகுவோம், கடவுளை அடைவோம். ஆமென்.